வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல்ல தமிழ்நாட்டுல 4 முனை போட்டி உறுதியாகி இருக்கு. ஆனா இந்த 4 முனை போட்டி எதிர்காலத்துல எந்த நேரத்துல வேணும்னாலும் மாறவும் செய்யலாம். இந்த 4 முனை போட்டியில ஒவ்வொரு கூட்டணிக்குள்ள இருக்கின்ற கட்சிகள் அவங்க அவங்க வந்து நான் ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஒவ்வொரு கட்சியில இருக்கக்கூடிய கூட்டணிகள் எங்கள் ஆதரவு வந்து திமுகவுக்கு தான், எங்களுடைய ஆதரவு அண்ணா திமுகவுக்கு தான் அப்படின்னு சொல்லி மாறி மாறி அவங்களுடைய ஆதரவுகளை சொல்லிக்கிறாங்க. ஒரு பக்கம் ஆளுங்கட்சியை எதிர்த்து நாங்க பேசவே மாட்டோம்னு பத்திரிகையாளர் சந்திப்புல திரு vaiko அவர்கள் சொல்ற அளவுக்கு வந்து நிக்குது. இன்னொரு பக்கம் திமுகவுக்கு விழுற 4 ஓட்டுகள்ல ஒரு ஓட்டு விசிகாவினுடையது அப்படின்னு சொல்லி கூட்டணியில விசிகாவை நிலைநிறுத்திக்க பாக்குறாரு அண்ணன் திருமா அவர்கள். அதிமுக கூட்டணியில பாஜக இருந்தாலும் ஆனா இந்த 2 கூட்டணிகள், இந்த 2 கட்சிகளுக்குள்ள இன்னும் இணக்கம் ஏற்படாம தான் இருக்கு. அப்ப கூட்டணி ஆட்சியா அல்லது தனி பெரும்பான்மை ஆட்சியான்னு இவங்க 2 பேருக்குள்ளேயே ஒரு கருத்து நிலவிக்கிட்டு இருக்கு, மோதலாவே மாறிக்கிட்டு இருக்கு. அப்ப இன்னொரு பக்கம் நாங்க 2026ல கண்டிப்பா ஆட்சியை பிடிப்போம், தேர்தல் களத்தை சந்திக்காத திரு விஜய் அவர்கள் வந்து உறுதியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆடு மாடுகளை வச்சு கூட்டம் போட்டு மக்களை மடையர்களாக பாவிக்குது நாம் தமிழர் கட்சி. இந்த நிலையில திமுக கூட்டணியில மதிமுக இருக்கா இல்லையான்னு கேட்கிற அளவுக்கு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. திமுக கூட்டணியில மதிமுக இருக்கா இல்லையான்னு என்ன கேட்டா இப்போதைக்கு இருக்கு, ஆனா பிற்காலத்துல இல்லாமலும் போகலாம். அதுக்கான கால சூழல் நிறையவே இருக்கு. சமீபத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை கூர்ந்து கவனிக்கும் போது வெளியேறுவதற்கான வாய்ப்பை எதிர்பார்த்து திரு வைகோவும் வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பை எதிர்பார்த்து திரு ஸ்டாலினும் யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். நான் சொல்ற இந்த விஷயத்துக்கு உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் வேணாம், உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் வேணாம். நடக்கிறத கூட்டி கழிச்சு பார்த்தாவே என்ன நடக்குது, எதிர்காலத்துல என்ன நடக்கும் அப்படின்னு புரியும்னு நினைக்கிறேன். நடந்தது என்னன்னு தெளிவா சொல்றேன் வாங்க. 7 வருஷமா திமுக மதிமுக கூட்டணி இருக்கு. 2018ல திரு கருணாநிதி மறைஞ்சதுல இருந்து 2019ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 தேர்தலை இந்த கூட்டணி சந்திச்சிருக்கு. 1-2 தேர்தலுக்கு மேல எந்த கட்சியையும் கூட்டணியில வச்சுக்காத திரு கருணாநிதி அவர்கள், ஆனா கருணாநிதி செய்யாத சாதனைய திரு ஸ்டாலின் அவர்கள் செஞ்சிருக்கிறாரு. ஒரு கூட்டணிய 3 தேர்தலா வச்சிருக்கிறார். திமுகவும் மதிமுகவும் 3 தேர்தலை சந்திச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில 2018ல திமுகவுடன் மதிமுக கூட்டு சேரும்போது திரு vaiko திரு ஸ்டாலினிடம் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, மதிமுகவுல இருந்து யாரு வந்தாலும் திமுகவுல சேர்க்க கூடாது அப்படின்னு ஒரு எழுதப்படாத ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அன்னைக்கு இருந்த மனநிலையில திரு ஸ்டாலின் அவர்கள் இது எல்லாத்துக்கும் சம்மதம் சொல்லியிருக்கிறாரு. அப்படி போடப்பட்ட அக்ரிமெண்ட் சமீபத்துல மீறப்பட்டிருக்கு. திரு ஸ்டாலின் முன்னிலையில மதிமுகவை சேர்ந்த திரு முத்துரத்தினம் திமுகவுல இணைஞ்சாரு. அந்த செய்திகளை நம்ம ஊடகங்கள்ல பார்த்தோம். இதுவரை கூட்டணி கட்சிகளை இருந்து திமுகவுல பெரிய அளவுல யாரும் கட்சியில வந்து சேர்ந்ததே கிடையாது. அதுவும் முதலமைச்சர் திமுக தலைவர் முன்னிலையில சேர்ந்த வரலாறே கிடையாது.
2021 சட்டமன்ற தேர்தல்ல மதிமுகவுக்கு 6 சீட்டு கொடுத்தாங்க திமுக. அதுல 4 சீட்டு ஜெயிச்சாங்க, 2ல தோல்வி அடைஞ்சாங்க. மதிமுகவுல இருந்து வெற்றி பெற்ற அந்த 4 பேரும் உதயசூரியன் சின்னத்துல நின்னுதான் வெற்றி பெற்றாங்க. உண்மை என்ன அப்படின்னா அவங்க திமுகவுடைய எம்எல்ஏக்கள் தான். சட்டமன்றத்துல அவங்கள திமுகவோட எம்எல்ஏக்களா தான் அடையாளப்படுத்தப்படுறாங்க. அப்போ மதிமுகவுக்கு எம்எல்ஏக்களே கிடையாது, ஓட்டு வங்கியே கிடையாது. மதிமுகவுக்கு பம்பரம் சின்னமே இன்னைக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. அந்த தேர்தல்ல தோல்வி அடைந்த முத்துரத்தினமும் திருப்பூர்ல இருக்கிற சில மதிமுக முன்னணி நிர்வாகிகளும் மொத்தமா 3 பேர் தான். 2 வாரங்களுக்கு முன்னாடி திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில அறிவாலயத்துல மதிமுகவுல இருந்து விலகி திமுகவுல சேர்ந்தாங்க. இந்த செய்திகளை நம்ம பரவலா ஊடகங்கள்ல பார்த்தோம், விவாத பொருளாவும் மாறுச்சு. இந்த சம்பவம் எதை உணர்த்துதுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, வழக்கமா இந்த மாதிரி நபர்களை கட்சிக்குள்ள சேர்க்கிறாங்க அப்படின்னா கூட்டணி கதவை சாத்திட்டு வெளியே போகணும்னு சொல்றதுக்கான அர்த்தமா தான் நான் புரிஞ்சுக்கிறேன். திரு முத்துரத்தினம் திமுகவுல சேர்ந்து 4 நாள்ல திரு vaiko போய் திரு ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு பேசினாரு. வழக்கமா வெளியே வந்து செய்தியாளர்களை சந்திக்கிற மாதிரி தான் அன்னைக்கும் திரு vaiko பேசினாரு. என்ன பேசினாரு அப்படின்னா, நாங்க திமுகவை ஆதரிக்கிறோம், 2026ல திமுகவோட தான் இருப்போம் அப்படின்னு பேசினாரு. ஆக்சுவலா மதிமுகவுல இருந்து 3 பேர் திமுகவுல சேர்ந்த பிறகு இவர் போய் பாக்குறாரு. யார? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை போய் பாக்குறாரு. அதோட முக்கியத்துவம் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டாமா? ஏன் நம்ம என்ன அரசியல் புரிதல் இல்லாதவர்களாக இருக்கிறோம்? அப்ப இதுக்கு இடையில mallaisthaya அவர்களுடைய விஷயம் வருது. திரு mallaisthaya மதிமுகவுல 93 ஆரம்பிச்சதுல இருந்து திரு vaiko கூட இருந்தவர். திரு vaiko கூட சேர்ந்தவங்க அத்தனை பேரும் வெளியில போனாலும் இன்னைக்கும் கடைசியா ஒட்டிக்கிட்டு இருக்கிற ஒரே முகம் திரு mallaisthaya மட்டும்தான். திரு மல்லை சத்யாவை தாண்டி மதிமுகவுல பெரிய அளவுல தெரிஞ்ச முகங்களே இன்னைக்கு கிடையாது. திரு mallaisthaya 96ல இருந்து கிட்டத்தட்ட 2001 வரைக்கும் மாமல்லபுரம் பேரூராட்சி தலைவரா இருந்திருக்கிறார். கருத்தியல் ரீதியான அறிவாற்றலோடு பயணிக்கக்கூடிய ஒரு நபர். பல்வேறு மேடைகள்ல திரு வைகோவுக்கு இணையா பேசக்கூடிய பேச்சாற்றல் கொண்டவர். அப்படிப்பட்ட திரு மல்லை சத்யாவுக்கும் துரை வைகோவுக்கும் கருத்து வேறுபாடு இருந்திருக்கு. 4 மாசத்துக்கு முன்னாடி 2 பேருடைய கையை தூக்கிக்கிட்டு திரு vaiko காட்டினாரு செய்தியாளர்கள் மத்தியில. நாமளும் அதை ஊடகத்தெல்லாம் பார்த்தோம். சமாதானம் செய்யப்பட்டதா சொன்ன நேரத்துல கூட திரு துரை வைகோவோட முகம் ரொம்ப இறுக்கமா இருந்ததை நம்ம எல்லாம் பார்த்தோம். மேடை நாகரிகம் இல்லாம இருந்ததையும் என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது துரை vaiko அவர்களுடைய நடவடிக்கையின் மூலமா. அதன் பிறகும் அந்த இறுக்கம் இவங்க 2 பேருக்கும் மத்தியில குறையவே இல்லை. இப்போ அது இன்னும் மோசமா போயிருக்கு. எங்க அப்பா வளர்த்த கட்சி, ஆக இந்த கட்சிக்கு என்னுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு திரு duraivaiko. ஏறத்தாழ 30 வருஷத்துக்கு மேல மதிமுகவுக்காக, தலைவர் வைகோவுக்காக நான் உழைச்சிருக்கிறேன். தலைவரின் மகன் என்பதை தாண்டி திரு துரை வைகோவுக்கு என்ன தகுதி இருக்கு? எனக்கு களப்பணி அனுபவம் இருக்கு, எனக்கு களப்பணி அனுபவம் இருக்குன்னு தன்னுடைய தார்மீக கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார் திரு mallaisthaya.
வாரிசு அரசியலை கேள்விக்குள்ளாக்கி தன் மகனுக்காக தன்னை ஓரங்கட்டுகிறார் திரு கருணாநிதியின் குற்றச்சாட்டுகளை அடுக்கி வைத்து திமுகவில் இருந்து பிரிந்து மதிமுகவை ஆரம்பிச்ச அதே திரு vaiko தான் எந்த வாரிசு அரசியலை எதிர்த்து கட்சி தொடங்கினாரோ அவரே தன் மகனுக்காக தன்னுடைய தளபதியாக இருந்தவரை ஓரங்கட்ட நினைத்திருக்கிறார் என்பதுதான் அரசியலினுடைய யதார்த்தமாக இருக்கு. அது மட்டும் இல்லாம மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு எப்படி மாத்தையாவோ துரோகியோ அதே போல எனக்கு துரோகி மல்லை சத்யான்னு சொல்லியிருக்கிறார். தன்னை துரோகின்னு சொல்றவரை திமுக திரு vaiko வை எவ்வளவு நேசிச்சிருப்பாரு திரு மல்லை சத்யா. நேசித்தவர்கள் எந்த பழிச்சொல்லை சொல்லியிருந்தாலும் ஏத்துக்க முடியும். துரோகின்னு சொல்லுவது உள்ளபடியே திரு மல்லை சத்யாவின் எண்ண ஓட்டத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த வேதனையை என்னால் உணர முடிகிறது. அதை தொடர்ந்து திரு மல்லை சத்யா என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் திரு vaiko உயிரை வந்து 3 முறை காப்பாத்தி இருக்கிறேன், என்ன போய் தலைவர் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள்ல சில ஊடகங்களுக்கு அவர் பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுக்கும் திரு vaiko என்ன சொல்றாரு அப்படின்னா, 3 முறை எங்க காப்பாத்தினாரு, ஒரு தடவை தானே காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லி இவர் பதிலுக்கு வந்து பேட்டி கொடுக்கிறார். நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஒரு தடவை காப்பாத்தினாலும் 6 தடவை காப்பாத்தினாலும் காப்பாத்தினது காப்பாத்தினது தானே, கொஞ்சமாவது நன்றி வேண்டாமா அப்படின்னு கேட்க தோணுது. இந்த சம்பவம் நடந்த நேரத்துல பூந்தமல்லியில நடந்த மதிமுக பொதுக்கூட்டத்துல வந்து திரு vaiko அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். திரு vaiko என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த கூட்டத்துல இப்போ மதிமுகவுல நடக்கிற இந்த பிரச்சனைக்கு திமுக காரணம் இல்ல, ஒன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்றாருன்னா, திரு முத்துரத்னம் உள்ளிட்ட 3 பேர் திமுகவுல போய் சேர்ந்ததுக்கு திரு senthilbalaji தான் காரணம். மூணாவதா திரு மல்லை சத்யா தன்னுடைய கார்ல தான் அவங்கள கூட்டிட்டு போனாருன்னு சொல்லியிருக்கிறார். திரு vaiko சொன்னதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன், நான் எப்படி கேட்கிறேன் அப்படின்னா, திரு senthilbalaji யாருங்க? அவர் என்ன தனி கட்சி நடத்துறாரா? அவர் திமுக காரர் தானே. திமுக காரணம் இல்லைன்னு சொல்லிட்டா senthilbalaji அழைச்சிட்டு போனாருன்னு vaiko சொன்னாருன்னா அவரையே அறியாமலேயே உண்மையை சொன்னதா தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இந்த சம்பவங்களுக்கெல்லாம் பின்னாடி திமுக தான் இருக்குது அப்படின்னு அவரையே அறியாம உண்மையை சொன்னதா தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அப்ப திரு senthilbalaji கட்சி தலைமை சொல்லாம இதை செய்வாரா? ஒருவேளை தலைமையை கேட்காம இதை செய்தா திமுக சும்மா விடுவாங்களா? இந்த பிரச்சனைக்கு திரு senthilbalaji தான் காரணம்னா அவர் செய்தியாளர் சந்திப்புல திமுகவையும் செந்தில் பாலாஜியும் குற்றம் சாட்டி இருக்கலாமே திரு vaiko, ஏன் சாட்டல? திரு senthilbalaji உங்க கட்சியில இருந்தவங்களை திமுக கூட்டிட்டு போனாரு அப்படின்னா எதுக்காக கூட்டிட்டு போறாரு? மேற்கு மாவட்டத்துல திமுகவுக்கு இன்னும் வலு சேர்க்கணும், மேற்கு மாவட்டத்துல பெரும்பாலான வாக்குகள் திமுகவுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக திரு senthilbalaji இந்த வேலையை செஞ்சிருக்கிறார். அப்புறம் திரு vaiko என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னொரு விஷயம் சொல்றாரு. முத்துரத்தினத்தை கார்ல கூட்டிட்டு போனாருன்னு திரு மல்லையா மேல கோவப்படுறாரு, அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். திரு முத்துரத்தினத்தை கட்சியில சேர்த்த திரு ஸ்டாலின் மேல ஏன் உங்களுடைய குற்றச்சாட்டுகளை நீங்க முன்வைக்கல, கண்டிக்கவும் செய்யல? ஆனா என்ன பண்றாரு அப்படின்னா, வெளியில வந்துட்டு திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு திரு vaiko. செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்றாரு? 26ல திமுக தான், திமுகவுக்கு மதிமுக அரணா இருந்து காப்போம் அப்படி இப்படின்னு கதை அளந்தாரா இல்லையா? எதுக்கு 6 வருஷமா கூட்டணி கட்சிகள்ல இருந்து யாரையும் சேர்க்காத திமுக திடீர்னு ஏன் மதிமுகவோட நபர்களை திமுகவுல சேர்த்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரணும்ல, அதுதானே நியாயமும் கூட. ஏன் அந்த கேள்வியை வந்து நீங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன்னா பிஜேபியோட கூட்டு சேர்ந்து பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு இருக்கீங்க. அந்த விஷயம் திமுகவுல இருந்துகிட்டே எதுக்கு பிஜேபியோட பேச்சுவார்த்தை செய்யணும் அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு. எல்லாம் புள்ள பாசத்துல பண்றீங்க. திரு duraivaiko மத்திய அமைச்சரா போறாருன்னு தகவல் திரு ஸ்டாலினுக்கு வந்திருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்களேன். கட்சியில சேரணும் அப்படின்னா மாவட்ட செயலாளர் மூலமாவோ அமைச்சர்கள் மூலமாவோ கட்சியில சேர்ந்திருக்கலாம். ஆனா என்ன பாருங்க, மூணே மூணு பேரு அறிவாலயத்துல முதலமைச்சர் தலைமையில சேர்றாங்க. இதுல இருந்து ஸ்டாலின் என்ன சொல்ல வராருன்னு அனுபவசாலியான திரு வைகோக்கு தெரியலையா? கூட்டணியில இருந்துகிட்டே பிஜேபியோட தொடர்புல இருக்கீங்க, மத்திய அமைச்சர் வேணுமா? அப்ப மதிமுகங்கிற கூட்டம் இருக்கிறதுனாலதானே நீங்க இதெல்லாம் பண்றீங்க. அப்ப அதை உடைக்கிற வேலையை செய்யறேன்னு செய்திருக்கிறார் திரு ஸ்டாலின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இந்த புரிதல் மெத்த அனுபவசாலியா இருக்கக்கூடிய திரு vaiko அவர்களுக்கு இல்லையா? மதிமுக 2026ல என்ன பண்ண போறாங்க, யார் கூட கூட்டணி வைக்க போறாங்க, மதிமுகவுல இன்னைக்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை இவங்களுக்கு. மதிமுக போனா திமுகவுக்கு எந்த நட்டமும் இல்லைன்னு நினைக்கிறாங்க. மதிமுக வெளியே போனா அதனால வரக்கூடிய பாதிப்பை, மொழி சிறுபான்மையினருக்கு வரக்கூடிய பாதிப்பை தேமுதிகவை வச்சு சரி பண்ண யோசிச்சுட்டு இருக்கிறாங்க திமுக. ஆக என்ன பொறுத்த வரைக்கும் மதிமுக என்பது மற்றொரு திமுக. திமுகவுக்கும் மதிமுகவுக்கும் எந்த கொள்கை முரண்பாடுகளும் கிடையாது. அதனால மதிமுகவுல இருக்கக்கூடிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் திமுகவிலேயே இருந்துடலாம்னு நினைக்கிறாங்க. ஆக மதிமுக மறுமலர்ச்சி கொள்ளுமா இல்லாட்டி திமுகவுல கரைஞ்சி போகுமான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற மீண்டும் ஒரு அரசியல் சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோட நான் பேச வரேன். நான் உங்கள் Bhavani Ilavenil, the voice of democracy.